நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
காலநிலை மாற்றம். வடகிழக்கில் காலநிலை மாற்ற நடவடிக்கைகளுக்கு உலக நாடுகளின் ஆதரவுடன் உள்ளூராட்சி மன்றங்கள் தயாராக உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நகைக்கடை கொள்ளை. கம்பஹாவில் துப்பாக்கி முனையில் மிரட்டி நகைக்கடையில் கொள்ளையடித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிசிடிவி கேமராக்கள். அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. உணவக உரிமையாளர் கொலை. நீர்கொழும்பு உணவக உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இருவர் கைது. சிக்குன்குனியா தீவிரம். பதினாறு ஆண்டுகளுக்குப் பிறகு இலங்கையில் சிக்குன்குனியா வைரஸ் நோய் பெரிய அளவில் பரவி வருகிறது. வாஷிங்டன் விஜயம். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் இலங்கை பிரதிநிதிகள் குழு வாஷிங்டன் செல்லவுள்ளது. விரிவான செய்திகள். காலநிலை மாற்றம் உலக ஆதரவுடன் வடகிழக்கில் நடவடிக்கைகள் எம்பி சாணக்கியன். ரெய்சினா மாநாட்டில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், காலநிலை மாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உலக நாடுகளின் ஆதரவோடு வடகிழக்கில் ஆட்சி அமைத்த தமிழரசின் உள்ளூராட்சி மன்றங்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றம், பசுமை நிதி மற்றும் சுற்றுச்சூழல் நீதி தொடர்பான சர்வதேச ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் இந்த மாநாட்டில் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க தவறினால் உள்ளூராட்சி மன்றங்கள் மூலம் உலக நாடுகளின் ஒத்துழைப்புடன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் வலியுறுத்தினார். கரையோரப் பாதுகாப்பு, மகாவலி வனப் பாதுகாப்பு, காணி பிரச்சினைகள் மற்றும் குடிநீர் பிரச்சினைகள் ஆகியவை இதில் அடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கம்பஹா நகைக்கடை கொள்ளை, இருவர் கைது. கம்பஹா தொம்பே போலீஸ் பிரிவில் துப்பாக்கி முனையில் மிரட்டி அறுபத்தைந்து இலட்சம் ரூபா பெறுமதியான நகைகளை கொள்ளையடித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் திகதி இடம்பெற்ற இந்த கொள்ளை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பெலியத்த மற்றும் வலஸ்முல்ல பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தொன்பது மற்றும் நாற்பத்திரண்டு வயதுடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரதான சந்தேக நபர் பல குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் கட்டாயம். மனித உரிமைகள் ஆணைக்குழு. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களிலும், குறிப்பாக சிறைக்கூண்டுகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. போலீஸ் நிலையங்களில் கைதிகள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு உணவக உரிமையாளர் கொலை, இருவர் கைது. நீர்கொழும்பு எத்துகால பகுதியில் உணவக உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திங்கட்கிழமை பத்தொன்பது இடம்பெற்ற இந்த கொலை தொடர்பில் பத்தொன்பது மற்றும் இருபத்து மூன்று வயதுடைய நீர்கொழும்பு பகுதிகளை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப்பொருள், மோட்டார் சைக்கிள் மற்றும் மூன்று தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
பதினாறு ஆண்டுகளுக்குப் பிறகு சிக்குன்குனியா தீவிரம். இலங்கையில் சுமார் பதினாறு ஆண்டுகளுக்குப் பிறகு சிக்குன்குனியா வைரஸ் நோய் பெரிய அளவில் பரவி வருவதாக பேராசிரியர் நீலிகா மலவிகே தெரிவித்துள்ளார். ஒக்ஸ்போர்ட் நானோபோர் பகுப்பாய்வு மூலம் மேற்கொள்ளப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் இது தெரியவந்துள்ளது. தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா வைரஸ் இந்து சமுத்திரத்தில் பரவக்கூடிய வைரஸ் பரம்பரையைச் சேர்ந்தது என்றும் பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவுக்கு இலங்கை பிரதிநிதிகள் குழு விஜயம். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் யுஎஸ்டிஆர் அழைப்பின் பேரில் வாஷிங்டன் டிசியில் நடைபெறும் வரி விதிப்பு தொடர்பான கலந்துரையாடல்களில் இலங்கை தூதுக்குழு பங்கேற்கவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த இரண்டாவது நேரடி சந்திப்பு நடைபெறுகிறது. பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இரு நாடுகளினதும் உறுதிப்பாட்டை இது பிரதிபலிக்கிறது.